எல்லோருக்கும் எல்லாம் என்ற உயரிய சமூக நீதி கொள்கையை கொண்டு சிறப்புடன் செயல்படுகிறது தமிழ்நாடு அரசு. வனங்களிலும் மலைப்பகுதிகளிலும் வாழும் பழங்குடியினரின் சமச்சீர் மற்றும் நிலையான வளர்ச்சியை மையமாக கொண்டு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் வழியாக நடைமுறைப்படுத்தி வருகிறது. அடிப்படை சேவைகள் அனைவரின் உரிமை. இவ்வழியில் பழங்குடியினரின் கல்வி கனவு போக்குவரத்து இல்லாததால் தடைப்பட்டு நிற்கும் நிலையை மாற்ற நான்கு கோடி மதிப்பில் இருபத்தி ஆறு பள்ளி வாகனங்களையும், துரிதமான மருத்துவ சேவை கிடைத்திட நாற்பத்தி ஆறு நடமாடும் மற்றும் அவசர மருத்துவ சேவை வாகனங்களையும் அறிமுகப்படுத்தியுள்ளோம். கல்வி எனும் ஒளியை நோக்கி எட்டு விடுதிகளுக்கான பணிகள் துவக்கப்பட்டு முப்பத்தி ஒன்பது கோடி மதிப்பில் மூன்று நவீன பரந்த இடவசதியுடனான விடுதிகள் கட்டப்பட்டு அறுநூறு மாணாக்கர்கள் முதற்கட்டமாக பயனடைய உள்ளனர். வாடகை கட்டிடத்தில் இயங்கி வந்த விடுதிகளுக்கு மாற்றாக மாணாக்கர்கள் தேவைக்கு ஏற்றாற்போல் இருபத்தி எட்டு கோடி மதிப்பில் நான்கில் இரண்டு விடுதிகள் பதினைந்து கோடி மதிப்பில் கட்டப்பட்டு முன்னூற்றி ஐம்பது மாணாக்கர்கள் பயனடைய உள்ளனர். மேலும் இரண்டாயிரம் மாணாக்கர்கள் பயன்பெறும் வகையில் பதினைந்து விடுதிகள் எண்பத்தி மூன்று கோடி மதிப்பில் பத்து மாவட்டங்களில் கட்டி முடிக்கப்பட்டுள்ளன. தொல்குடி திட்டத்தின் கீழ் ஆயிரம் வீடுகள் அளிக்கப்பட்டதன் தொடர்ச்சியாக பல்வேறு இடர்பாடுகளை தாண்டி தற்போது பதிமூன்று கோடி மதிப்பில் மேலும் இருநூற்றி ஐம்பது வீடுகள் பயனாளர்களிடம் ஒப்படைக்கப்படுகிறது. கல்வி அறிவு வழங்கி வாழ்வை மேம்படுத்தும் பள்ளிகளை நான்காயிரம் மாணாக்கர்கள் பயன்பெறும் வகையில் முப்பத்தி ஒன்பது கோடி மதிப்பில் முப்பத்தி ஒன்பது பள்ளிகளில் புதிய கட்டிடங்கள் கட்டி முடிக்கப்பட்டுள்ளன. அறிவுசார் பணி ஊக்குவிப்புடன் இருப்பதை உறுதி செய்ய நூற்றி பதினேழு கோடி மதிப்பில் நூற்றி இருபது சமுதாய கூடங்கள் அறிவிக்கப்பட்டு ஐம்பதாயிரம் குடும்பங்கள் பயன்பெறும் வண்ணம் தற்போது பதினாறு கோடி மதிப்பில் பதினாறு சமுதாய கூடங்கள் கட்டி முடிக்கப்பட்டுள்ளன. மக்களின் மகிழ்ச்சியை உறுதி செய்யும் அரசு இருபத்தி ஐந்து பல்நோக்கு மையங்களை பதினைந்து கோடி மதிப்பில் அறிவித்து தற்போது இருபத்தைந்தாயிரம் குடும்பங்கள் பயன்பெறும் வண்ணம் ஒன்பது மையங்களை ஐந்து கோடி மதிப்பில் கட்டி பொது நிகழ்ச்சி பயன்பாட்டிற்கு அளித்துள்ளது. இருநூற்றி பதினோரு கோடி மதிப்பில் முன்னூற்றி முப்பத்தி நான்கு பணிகளை ஒப்படைக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கிறது ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை.